வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த திருவிழாவின் பத்தாம் திருவிழாவான மஞ்ச திருவிழா நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. நேற்றைய தினம் தொண்டமானாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலய வருடாந்த திருவிழாவின் தேர் திருவிழா இடம்பெற்றுள்ளது.
போகவில்லை. தயவு செய்து பொறுமையாக இருங்கள். இந்த நாள் முழுவதும் முருகனுடைய நாள். ஆகவேதான்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள tamil பொது வேட்பாளர் அரியநேத்திரனின் முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டம் முல்லைத்தீவு மண்ணில் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக முள்ளிவாய்க்கால் மண்ணுக்கு சென்று ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள tamil பொது வேட்பாளர் அரியநேத்திரன் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தி அதன் பின்னர் முல்லைத்தீவு வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற முதலாவது தேர்தல் பரப்புரை கூட்டத்திலும் கலந்து கொண்டிருக்கின்றார்.
tamil பொது வேட்பாளர் ஆக முதலாவது பிரச்சார கூட்டத்தை எமது இந்த முல்லைத்தீவு மண்ணிலே நடத்துகின்றோம். அதற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மிக மதிப்புக்குரிய சிவநேசன் ஐயா அவர்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற மிக மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சித்தார்த்தன் ஐயா அவர்களே, செல்வம் அடைக்கலான் ஐயா அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐயா அவர்களே, எமது முன்னாள் மாநகர முதல்வர் மணிவண்ணன் ஐயா அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எமது ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் அவர்களே, வேந்தன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எமது மதிப்புக்குரிய பொது கட்டமைப்பின் பிரதான உறுப்பினராக இங்கே களமிறங்கிக் கொண்டு எனக்கு முன்பு சொற்பொழிவாற்றியிருக்கின்ற ஊடகவியலாளர்கள், அரசியல் ஆய்வாளர்களாக இருக்கக்கூடிய நிலாந்தன் அவர்களே, அரசியல் ஆய்வாளர்களாக இருந்து செயல்பாட்டு கொண்டிருக்கிற எமது கிழக்கு மண்ணிலே இருந்து திருகோணமலையிலே இருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற மிக மதிப்புக்குரிய நண்பர் அவர்களே, ஏனைய கட்சிகளின் உறுப்பினர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் இன்னும் பலரும் இங்கே சொல்லாமல் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் எனது அன்பின் பணிவு. உண்மையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலிலே மிக முக்கியமாக இந்த வருடம் இந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் பார்க்கப்படுகின்றது. ஏன் முக்கியமாக பார்க்கப்படுகிறது என்றால், வழமையாக சிங்கள வேட்பாளர்களாக இரண்டு ஜனாதிபதி தேர்தல்களை குறிவைத்து ஒருவர் வெல்வார் ஒருவர் தோற்பார் என்கின்ற நிலைதான் இருந்து கொண்டிருந்தது. இப்பொழுது நான்கு வேட்பாளர்கள் இறக்கியிருக்கின்றார்கள், பெரும்பான்மை வேட்பாளர்களாக. இந்த நான்கு வேட்பாளர்களிலும் இருந்து எமது இந்த வடகிழக்கிலே இருந்து வடக்கு கிழக்கிலே இருந்தும் ஒரு tamil வேட்பாளராக நான் இறக்கப்பட்டிருக்கின்றேன். நான் ஐந்தாவது சக்தியாக இந்த இதிலே போட்டியிடுகின்றேன். ஏன் அந்த சக்தியாக என்று நான் கூறுகின்றேன் என்றால், வழமையாக வடகிழக்கிலே இருந்து இணைந்த ஒரு பொது வேட்பாளர் இதுவரையிலே இறக்கப்படவில்லை. tamil வேட்பாளர்களாக தனித்து போட்டியிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு எமது குமார் பொன்னம் பொன்னம்பலம் ஐயா அவர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தார். எங்கள் சிவாசிலிங்கம் ஐயா அவர்கள் இரண்டு தேர்தல்களிலே போட்டியிட்டு ஒரு தேர்தலிலே பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு வாக்குகளை பெற்றிருந்தார். இன்னும் ஒரு தேர்தலிலே பத்தாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தார். தமிழர்களாக, வடகிழக்கிலே பிறந்த தமிழர்களாக, ஆனால் அவர்கள் தனித்து போட்டியிட்டிருந்தார்கள். இந்த தேர்தலிலே நான் போட்டியிடுவதற்கான காரணம் என்னவென்றால், உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய வடகிழக்கிலே இருக்கக்கூடிய ஏறக்குறைய எண்பத்தி மூன்றுக்கு மேற்பட்ட பொது அமைப்புகள், tamil தேசிய கொள்கையிலே உறுதிப்பற்றுடன் இருக்கின்ற கட்சிகள் இணைந்து அவர்கள் tamil தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற ஒரு அமைப்பை தோற்றுவித்திருந்தார்கள். தொடர்ச்சியாக ஆறு மாதங்களாக எடுத்த முயற்சிகள், நானும் பல கூட்டங்களிலே பார்வையாளராக கலந்து கொண்டிருந்தேன்.
அவ்வாறு இருக்கின்ற போதுதான் ஒரு பொது கட்டமைப்பில் ஒரு பொது வேட்பாளர்களை களமிறக்கி எமது இந்த வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சினை இன்னும் தீரவில்லை. கடந்த எட்டு ஜனாதிபதிகளுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். எட்டு ஜனாதிபதிகளிலாலும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இப்பொழுது இடம்பெறுகின்ற இந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஏமாறுவதற்கு தயாரில்லை. எங்களுக்கான உரிமை பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படவில்லை. ஆகவே அது தீர்க்கப்பட வேண்டும் என்ற செய்தியை சர்வதேசத்திற்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் காட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கில்தான் அவர்கள் இந்த முயற்சியை எடுத்திருந்தார்கள். அந்த முயற்சியின்பால் ஏறக்குறைய அவர்களை இனம் கண்டிருந்தார்கள் நாற்பத்தி ஆறு பிரமுகர்களை. அந்த நாற்பத்தி ஆறு பிரமுகர்களில் இருந்து படிப்படியாக குறைந்து இறுதியாக இருவராக இருந்து ஒருவராக என்னை தேர்ந்தெடுத்தார்கள். உண்மையில் நானே பலரை முன்மொழிந்திருந்தேன். என்னை விட பலர் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை கூறியிருந்தேன். அதில் இருக்கின்ற விடயமாக இந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின் ஊடாக சிலரை இறக்குவதில் சில பிரச்சனைகள் சட்டத்தினூடாக இருந்தது. சுயேட்சையாக இறக்குகின்ற போது ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரை அதை போட்டியிட வைப்பது என்பது இலகுவாக இருந்தது. அதன் அடிப்படையிலே நான் இந்த இதிலே நான் விரும்பி நான் இதிலே வந்திருந்தேன் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று. ஆகவே இந்த இதிலே நீங்கள் வாக்களிக்கின்ற போது நான் உண்மையில் ஸ்ரீலங்கா சோசலிச ஜனநாயக குடியரசின் ஜனாதிபதியாக வருவதற்கு அல்ல, மாறாக இழந்த ஈழ மக்களின் உரிமை பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, இன்னும் இந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை வெளிக்காட்டுவதற்கான ஒரு அடையாளமாக, ஒரு குறியீடாக மாத்திரமே வந்திருக்கின்றேன்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கப் போவதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. நேற்று முற்பகல் இடம்பெற்றுள்ள ஊடகவியலாளர் மாநாட்டில் கிழக்கு மாகாண ஆளுநரான செந்தில் தொண்டமான், பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ராமேஸ்வரன் ஆகியோர் இணைந்து இதனை அறிவித்துள்ளனர்.
சபையில் மருதுபாண்டி ராமேஸ்வரன் அவர்கள் உரை நிகழ்த்தியதோடு இள ராமச்சந்திரன் அவர்களுக்கு பணிப்புரை விடுத்தார். அதற்கிணங்க கணக்காளர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அச்சந்தர்ப்பத்தில் திரு கணபதி கனகராஜ் அவர்கள் சபைக்கு பெற்றுள்ளது. ஒப்பம் பொதுச் செயலாளர் இலங்கை தொழிலாளர். நன்றி.
நாட்டின் அடுத்த ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்களை கொண்டு வரதான் இந்த இந்த உடன்படிக்கை சம்பந்தமாக கௌரவ தலைவர் அவர்கள் அதுக்கு தெளிவுபடுத்துவார். அதுக்கு முன்னால கௌரவ ராமேஸ்வரன் அவர்கள் இது சம்பந்தமா அவரோட அபிப்பிராயத்தையும் கருத்தையும். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தேசிய சபையை வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில கட்டாயம் கூப்பிட்டு அவங்களோட கருத்தை கேட்டு தான் நாங்கள் ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்போம். ஆகவே தான் அதற்கு அதை கருத்தில் கொண்டு நாங்கள் இன்னைக்கு தேசிய சபையை கூட்டி அங்கத்தவர்கள் அனைவரோட அபிப்பிராயங்கள் மற்றும் தொழிற்சங்கம் மற்றும் அரசியல் சார்ந்த விடயங்களையும் நாங்கள் கேட்டோம். கேட்டு நாங்கள் உயர்பீட த உயர்பீடத்தில் இருக்க அனைவருமே நாங்கள் உட்கார்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். வர எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஒன்று நடக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாங்கள் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கிறதா முடிவு செஞ்சிருக்கோம். இது சம்பந்தமாக நாங்கள் வந்து ஒரு கூட்டு கூட்டு உடன்படிக்கை கைச்சாத்திட இருக்கோம். அது சம்பந்தமாக ஒரு தலைவர் அவர்கள் தெளிவுபடுத்துவார். அது மட்டும் இல்லாமல் இந்த முடிவுக்கு பின்னணி வந்து முழுமையாக கௌரவ ஜனாதிபதி கடந்த ரெண்டு இரண்டு வருடங்களாக எவ்வளோ வேலை செஞ்சிருக்காரு, நாட்டை கட்டி எழுப்பியிருக்கிற விஷயம் மட்டும் இல்லாமல் மலையக மக்கள் சம்பள பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஒன்று கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அவங்களோட கல்வி, சுகாதாரம் மற்றும் வாழ்வாதாரம் போன்ற விடயங்களுக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. அதுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எங்களோட நன்றியையும் தெரிவித்தோம். இப்போ தான் நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் கிட்ட தொலைபேசி மூலியமாகவும் பேசி அறிவித்தோம். அவரும் மலையக மக்கள் மலையக மக்கள் அவரோட நிற்பாங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கார்.
முன்னிலை சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் குமார் குணரட்னத்தின் ஊடக சந்திப்பு நேற்று காலை யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்றுள்ளது.
மக்கள் வெல்ல வேண்டுமென்றால் நாங்கள் மக்கள் மத்தியில் வச்சிருக்கிற இந்த வெல் இந்த வேலை திட்டத்தை வெல்ல வேண்டும். நாங்கள் மக்கள் மத்தியில் வச்சிருக்கிற இந்த வெல்ல இந்த உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லாரும் இப்போ ஓ இப்போ ஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இந்த நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி முறையுமே நாங்கள் இல்லாமாக்க வேண்டும்னு சொல்கிறோம். அது வந்து ஒரு ஜனநாயக எதிரான ஒரு முறையுமே. அதை நாங்கள் பிரேமதாச காலத்தில் ஜே ஆர் ஜயவர்தன, பிரேமதாச, சந்திரிகா, ராஜபக்ச, மைத்ரிபால எல்லாம் அந்த அந்த அனுபவங்கள் எங்களுக்கு இருக்குது. ரணில் விக்ரமசிங்க அந்த அனுபவங்கள் இருக்குது. அப்போ யாரும் இதை இதை பற்றி பேசுகிறது இல்லை. தான் ஜனாதிபதியாக வந்து எல்லா பிரச்சனையும் தீர்வு காண்ற மாதிரி தான் அவங்களே கருத்து இருக்குது. இனி அது வந்து எல்லாரும் இதுதான் செஞ்சாங்க. கோட்டா வந்து முதல்லையும் இதுதான் சிங்கள மக்கள் மத்தியில் வச்சது. நாங்கள் நான் ஒரு சிங்கள ஜனாதிபதி, நான் எல்லா பிரச்சனையும் தீர்வு காண்றேன்னு கடைசியார் சிங்கள மக்களே அவரை விரட்டி அடிக்க ஒரு நிலைமை உருவாயிட்டுது. அதனால் இந்த இந்த மாதிரி கருத்துக்கள். மற்றது தேசிய பிரச்சனைக்கு ஒரு நீண்ட கால தீர்வு. எல்லாரும் பதிமூன்றை காட்டி பதிமூன்று இப்போ எவ்வளோ காலம் காட்டினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஏழாம் ஆண்டுலேருந்து பதிமூன்று திருத்தலை பற்றி கதைக்கிறது. இந்தியாவும் தான் கதைக்கிறது. இந்தியாவும் ஒரு தேர்தல் கிட்ட கிட்ட வரும்போது ரணில் விக்ரமசிங் இல்லாவிட்டால் சஜித் பிரேமதாஸ் இல்லாவிட்டால் சுமந்திரன் இவங்களோடு வந்து பதிமூன்று தேர்ட்டீன் ப்ளஸ் எல்லாம் பேசுகிறது. இப்போ யாரும் இதை பற்றி ஒரு நீண்ட கால ப்ரோக்ராம் வச்சுருக்கிறாங்க. இப்போ ரணில் விக்ரமசிங்க தமிழ் தமிழ் மக்களுக்காக பலவிதமான சேவைகள் எல்லாம் செய்கிற ஒரு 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 ஜனாதிபதின்ற மாதிரி ஒரு கருத்தெல்லாம் கொண்டு வரும்போது பதிமூன்றுக்கு என்ன செய்தவர்? பதிமூன்று அவர் அதை பயன்படுத்துறதுக்காக நடவடிக்கை எடுத்தாரா? இல்லை. அப்போ இந்தியா அதுக்கான ஏதாவது அவங்களுடைய ஏதாவது ஒரு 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 இந்த ரணில் விக்ரமசிங்கையும் இல்லாவிட்டால் மற்ற அரசியல் தலைவர்களுக்கு அவங்கள அவங்க எந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் செஞ்சாங்க, அப்படி ஒன்றும் நடக்க இல்லை. அதனால தான் இப்போ நாங்கள் மக்களை வெல்ல வைக்கிறது என்றால் இந்த பதிமூணுக்கு அப்பால போன ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் வெளியே வச்சிருக்கிறோம். சுவாட்சி பிரதேசங்கள், அதே நேரத்தில் சுவாட்சி அலகுகள், அதே நேரத்தில் இருசபை திட்டம், இதெல்லாம் நாங்கள் வெளியே வச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு நீண்டகால தீர்வு. tamil பிரச்சனை, tamil முஸ்லீம் மக்கள் மத்தியில் இருக்கிற இந்த இன ஒடுக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு நீண்டகால தீர்வு கொண்டு வர ஒரு பிரச்சனை. இது வந்து நாங்கள் ஒரு சோசியலிச ப்ரோக்ராமாக தா பார்க்க இல்லை. சோசியலிசத்துக்கு சோசியலிச ப்ரோக்ராம் இதுக்கு விட கருத்துக்கள் எங்களுக்கு சொல்லலாம். நாங்கள் இந்த இந்த ஒரு இந்த முறைமையிலே, இந்த முதலாளித்துவ முறைமை உள்ளேயே இந்த tamil முஸ்லீம் மலையக மக்கள் மத்தியில் இருக்கிற இந்த இன ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு ப்ரோக்ராம் வந்து வச்சிருக்கிறார். இனி இதில் தான் மக்கள் மத்தியில் நாங்கள் மக்கள் வெல்ல வேண்டும் என்றால் இதுதான் வெல்ல வேண்டும்னு நாங்கள் நினைக்கிறோம். அறங்களே வந்து நாங்கள் எடுத்தால் எப்படி என்றால், அறங்களே வந்து ஒரு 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 நீண்ட கால ப்ரோசஸ். அதில் பலவிதமான வித்தியாசங்கள் இருக்குது. அப்போ கோட்டாபய விர விரட்டி அடித்த நேரத்துக்கு பிற்பாடு நடந்த சம்பவங்கள் இருக்குது. அதுக்கு பிற்பாடு ரணில் விக்ரமசிங்க மக்கள் மத்தியில் பெரிய ஒரு தாக்குதல் நடத்தவர். அப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமை ஒன்று உருவாயிட்டுது. அதனால் அறங்களே இன்னமும் இயங்கிக் கொண்டு இருந்தாலும் அதில் இருந்த அந்த அந்த ஃபேஸ் வந்து வித்தியாசமாக இப்போ மாறி இருக்கு. அதுதான் உண்மையான கருத்து. அந்த இடைவெளியில் தான் இப்போ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்தவர் இந்த ராஜபக்ச சப்போர்ட்டோடு, ராஜபக்ச தான் அவருக்கு ஜனாதிபதியாக கொண்டு வர்றதுக்கான இந்த சப்போர்ட் கொடுத்தது. இனி நாங்கள் இந்த அர இந்த நாங்கள் இப்போ மக்கள் போராட்ட முன்னணி மற்றும் முன்னிலை சோசியலிச கட்சி மற்றும் மார்க்சிய லெனினிய புதிய ஜனநாயக கட்சி மாதிரி இந்த கட்சிகள் நாங்கள் என்ன இந்த அரசியலில் கொண்டு வந்த நோக்கங்கள், அந்த நோக்கங்கள் வெளியே கொண்டு வர்றதுக்கான வேலை திட்டத்தை தான் நாங்கள் இந்த தேர்தலையும் கொண்டு வந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த போராட்டத்திலேயும் வெளியே வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை பன்னெண்டாம் தேதி எல்லா கட்சிகளோட உறுப்பினர்களும் கொண்டு வந்து இந்த அறகலையில் சேர்ந்த தலைவர்கள் அவங்க மக்கள் மத்தியில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வச்சது, ஒரு வேலை திட்டத்தை வச்சது. அந்த வேலை திட்டத்தில் இருந்த கருத்துக்கள் இந்த மக்கள் போராட்ட முன்னணியில் வேலை திட்டத்திலே உள்ளடக்கமாக எடுத்திருக்கு. அதால் தான் இந்த ஒரு பொது அரசியல் அமைப்பு கொண்டு வேண்டும். அந்த பொது அரசியல் அமைப்பில் இந்த அதி நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி முறைமை இல்லாமாக்கணும். அதே நேரத்தில் த தேசிய பிரச்சனைக்கு ஒரு நீண்ட கால தீர்வை கொண்டு வரணும்.
அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இந்த கருத்துகள், இந்த வரி முறைமையை மாற்ற வேண்டும். சாதாரண மக்கள் மத்தியில் இருக்கிற இந்த பெருமையான வரி சுரண்டலை நிறுத்த வேண்டும். செல்வந்தர்கள் இருந்த இந்த வரியை நாங்கள் அவங்க செலுத்தாத வரியை நாங்கள் திரும்ப எடுக்க வேண்டும். இந்த காரணங்கள் இந்த போராட்டத்தில் இந்த அறகலையில் வந்த முன் மக்கள் மத்தியில் முன்வச்ச காரணங்கள், நடவடிக்கைகள், இதுகள் இந்த மக்கள் போராட்ட முன்னணியில் வேலை திட்டத்தில் உள்ளடக்கமாக எடுத்திருக்கு.
உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நம்புறீங்க?
நாங்கள் யார் வெற்றது வெல் வெல்றதுன்ற பிரச்சனைக்கு விட மக்கள் எப்படி வெல்றதுன்ற அந்த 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 அடிப்படையில் தான் எங்களுடைய போராட்டம் நடந்து கொண்டு இருக்கு. அதனால் இந்த வேலை திட்டத்துக்கு விட ஒரு முற்போக்கான வேலை திட்டம் இருந்தால் மக்களுக்கு அதை எடுக்கலாம், அதுக்கு தன்னுடைய வாக்களிக்கலாம். அதனாலும் இது இந்த முற்போக்கான வேலை திட்டத்தை நாங்கள் நினைக்கிறோம். இதுதான் எப்படியாவது வெல்ல வேண்டிய வேலை திட்டம்னு நான் நினைக்கிறேன்.
ஜனாதிபதி தேர்தலில் tamil மக்கள் ஆதரிக்கின்ற ஒருவர்தான் இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக வர வேண்டும். அவ்வாறான சூழல் வருகின்ற போதுதான் tamil மக்களின் அரசியல் சார்ந்த விடயங்களை முன்னெடுக்க முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
அந்த ஏற்பாடு குழுவிற்கு நான் முதலாவது நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இன்று நாடு முழுவதும் சென்றாலும் சரி, உலகம் எங்கும் சென்றாலும் சரி, நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவதிலே பெரும் பங்கு இந்த பிரதேச மக்கள் மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. இந்த பிரதேசத்திலே இருக்கும் மக்களுடைய பெரும் ஆதரவு கிடைத்தபடியினால் தான் இன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் இருக்கின்றேன். அந்த வகையிலே எப்பொழுதும் இந்த பிரதேசத்திலே இருக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும், அது சிறுவர் பாடசாலை சிறுவர் பாலர் பாடசாலையுடைய விளையாட்டு போட்டியா இருக்கட்டும், பாடசாலை நிகழ்ச்சியா இருக்கட்டும், எந்த வேலையா இருந்தா எந்த நிகழ்வா இருந்தாலும் எவ்வ எவ்வளவுதான் வேலையில் இருந்தாலும் அந்த வேலைகளை தாண்டி நான் உங்களுடன் எப்பொழுதும் கலந்து கொள்வேன் என்றதையும் இந்த இடத்தை மகிழ்ச்சியுடன் சொல்ல விரும்புகிறேன். அத்தோடு தான் கடந்த நாலைந்து வருடங்களாக ஒரு பாரிய குறைபாடு ஒன்று என்னுடைய மனதிலே இருந்தது. அதுதான் இந்த இனவாத அரசாங்கம் எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கும் மக்களுக்கு எந்த விதமான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பையும் தராத ஒரு பெரும் கவலையை தந்த ஒரு விடயம். ஆனால் இந்த வருடத்திலே இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக பாரிய வேலை திட்டங்களை இந்த களுவாஞ்சிக்குடி மண்ணுக்காக செய்யக்கூடிய ஒரு சூழல் அமைந்திருக்கு. உண்மையிலே இந்த களுவாஞ்சிக்குடியிலே நீண்ட கால தேவையாக இருந்த சீமு ராசமாணிக்கம் மக்கள் சீமு ராசமாணிக்கம் ஞாபார்த்த மண்டபம், எங்களுடைய ராசமாணிக்கம் ஹால் பல தடவை இந்த நிலையில் இருந்தது. அந்த ஹாலை புனரமைப்பு செய்து நல்லதொரு இந்த பிரதேசத்திலே ஒரு சிறந்த ஒரு ஞாபார்த்த மண்டபமாக ஒரு மண்டபமாக மாற்றி அமைக்கிறதுக்கு சுமார் ரெண்டு கோடி ரூபாய் நிதியை என்னால் ஒதுக்கக்கூடியதாக இருந்தது. அத்தோடு களுவாஞ்சிக்குடி பொது மைதானம் நகர பிரதேசங்களில் இருக்கும் மைதானங்களை போல ஒரு சிறந்த ஒரு மைதானமாக மாற்றி அமைக்கிறதுக்கு ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கக்கூடியதாக இருந்தது. அத்தோடு விளையாட்டு கழகங்கள் அனைத்துக்கும் அவங்களுடைய கொள்வனவு செய்வதற்கு நாலு தடக்கம் ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கக்கூடியதாக இருந்தது. போல பாட பற்று மத்திய மகாவித்தியாலயம், ஏன் சரஸ்வதி வித்யாலயத்தின் கூட நான் நினைக்கிறேன் நாற்பது அதே போல சரஸ்வதி வித்யாலயத்துக்கும் கூட பதினஞ்சு லட்சம் ரூபாய் நிதி. இப்படி பாலர் பாடசாலை, இப்படி களுவாஞ்சிக்குடியை சேர்ந்த ஆலயங்கள் சகலதுக்கும் என்னுடைய இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக என்னால் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதை இட்டு உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அத்தோடு இனி வரும் காலங்களில் உண்மையிலே உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் இன்னும் ஒரு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் பொழுது நாங்கள் tamil மக்களாகிய நாங்கள் ஆதரிக்கிற ஒருவர், tamil மக்களாகிய நாங்கள் எங்களுடைய ஆதரவுடன் செல்ற ஒருவர் தான் இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக வர வேண்டும். அவ்வாறான ஒரு சூழல் வந்தால்தான் நாங்கள் எங்களுடைய tamil மக்களுடைய அரசியல் உரிமை சார்ந்த விடயங்களை முன்னெடுக்க முடியும். அத்தோடு எங்களுடைய அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கூட உரிமையுடன் கூடிய அபிவிருத்தி என்று தான் நாங்கள் எழுதியிருந்தோம். அந்த வகையிலே எதிர்வரும் காலத்திலே நிச்சயமாக இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாகிறவர் இந்த மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் மட்டுமில்லை, வடக்கு கிழக்கு மக்களுடைய நலனுக்காக செயல்படக்கூடிய ஒருவரை நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தெரிந்திருக்க வேண்டும். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியாக என்னுடைய கட்சி இதுவரைக்கும் நாங்கள் எந்த வேட்பாளரை ஆதரிக்க போறோம் என்ற தீர்மானம் எடுக்கவில்லை. ஆனால் அவசரம் இல்லை மக்களே, நாங்கள் இன்னும் காலம் இருக்கு. செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி வரைக்கும் எங்களுக்கு காலம் இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பொறுமையாக இருந்து நாளைய தினம் கூட எங்களுடைய வவுனியாவிலே எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இருக்கு. இதிலே நாங்கள் இந்த ஜனாதிபதி விடயம் தொடர்பாக ஆராய்வோம். மிக விரைவாக சிறந்த ஒரு முடிவை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் ஒற்றுமையாக நாங்கள் ஒரு முடிவை அறிவிப்போம். அந்த கட்சியினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு நாங்களும் செயல்படுவோம். அதோடு எங்களுடைய மக்களும் சேர்ந்து வருவார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் இந்த பிரதேசத்திலே சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைக்க முடியும். அந்த வகையிலே நான் நீண்ட நேரம் பேச விரும்பவில்லை. இன்று இந்த பாடசாலை சாய் பாடசாலையிலே இந்த திறமையுள்ள மாணவருடைய இந்த நிகழ்விலே என்னால் முழு நேரம் இருந்து கலந்து கொண்டு அவருடைய திறமையை காண முடியாமல் போனாலும் மிக திறமையான ஒரு பாடசாலை சாய் பாடசாலை என்று சொன்னால் இந்த களுவாஞ்சிக்குடிக்கே ஒரு பேரும் புகழும் தந்த இன்னொரு ஒரு ஒரு பாலர் பாடசாலை. அந்த வகையிலே இந்த பாலர் பாடசாலையில் இருக்கிற மாணவர்கள் இதை தொடர்ந்து பாடசாலைக்கு சென்று அவருடைய கல்வியை சிறந்த வழியிலே கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற என்னுடைய முழுமனதான என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. நன்றி.